Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் மகர ராசிக்கான ஆகஸ்ட் 2024க்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். மகத்தான மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் தனஸ்தானமான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். எனவே பாதசனியாக சஞ்சரிப்பதால் எந்த காரியத்திலும் தடை மற்றும் தாமதம் ஏற்படும். சோர்வும் சலிப்பும் ஏற்படும். எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை மேலோங்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து ஆதரவாக நடப்பார்கள். முன்பை விட பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கும். உங்கள் தைரியஸ்தானமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் பயணங்களால் உடல் சோர்வு மற்றும் மனக்கசப்புகள் உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்வதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் தவறாக அர்த்தம் புரிந்து கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. எனவே பேச்சில் கவனம். உங்கள் ஐந்தாம் வீடான ரிஷபராசியில் குரு பகவானுடன் நான்காம் அதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கை உருவாகும். வண்டி வாகனங்களால் ஆதாயம் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி நிலவும். தாயாரின் உடல் நலம் சீராகும். வேலையில் இருந்து வந்த பதட்டம் மாறி ஏற்றம் ஏற்படும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசி 11 மற்றும் 9ஆம் பாவங்களில் விழுவதால் உங்கள் உடல் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். புதுப்பொலிவுடன் காணப்படுவீர்கள். வீட்டில் உங்கள் பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த இழுபறி நிலை மாறும். மாணவர்கள் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். மேல் படிப்பிற்காக அயல்நாட்டு விசாவுக்கு காத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான செய்திகள் வந்து சேரும். உங்கள் ஏழாம் பாவமான கடக ராசியில் சூரிய பகவானுடன் வக்ரம் பெற்ற புத பகவான் சஞ்சரிப்பதால் வெளிவட்டாரங்களில் பேச்சில் கவனம் தேவை. குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதி சூரிய பகவான் கடக ராசியில் இருந்து உங்கள் எட்டாம் வீடான சிம்ம ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை.
மறதி மற்றும் அஜாக்கிரதை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னிராசிக்குள் சென்று கேது பகவானுடன் இணைகிறார். எனவே தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. காரிய தடை மற்றும் வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகஸ்ட் 5, 6, 7ஆம் தேதியில் சந்திர பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளுக்கு இந்த நாட்களில் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் 6ஆம் பாவமான மிதுன ராசிக்குள் செல்வதால் வெளி உணவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சிறிய உடல் உபாதையாக இருந்தாலும் தகுந்த மருத்துவரை அணுகுவது சாலச் சிறந்ததாகும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கும். தினம்தோறும் கோளறு பதிகம் பாராயணம் அல்லது கேட்டு வர உங்களுக்கு இருந்து வரும் குழப்ப நிலை மாறி மனமாற்றம் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஸ்ரீ சரபேஸ்வரரை வழிபட்டு வர எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் தினம்தோறும் நடைப்பயிற்சி மேற்கொள்வதால் பாதச்சனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் சென்ற மாதத்தை காட்டிலும் சிறிது ஏற்றம் தரக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி, நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி. பிரபாகரன்.